அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிட்டிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிட்டிக்ஸ் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்துடலாமா? உக்ரைனை பற்றி பெருசாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம நினச்ச மாதிரி பெரிய விஷயங்கள் நடக்குதா அப்படின்றதையும் பார்த்துடலாம். ஏன்னா வேர்ல்டுலேயே மோஸ்ட் கரப்டட் கண்ட்ரி ஜெலன்ஸ்கியும் தூக்கி உள்ளே போட்டு விசாரணை பண்ணுற அளவுக்குலாம் அமெரிக்கா தரப்பில் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. வெளிப்படையாகவே முன்னாள் இராணுவ ஜெனரல்கள்லாம் வந்து கொஞ்சம் விமர்சனம் பண்ண ஆரம்பித்திருக்காங்க. அதனால் கொஞ்சம் முட்டல் மோதல் அதிகமாகிவிட்டது. அது இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன, இன்றைக்கி நிறைய விஷயங்கள் நிறைய சர்ப்ரைஸாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. அடிஷ்னலாக இந்த புயலை பற்றி, இந்த டிட்வா புயலை பற்றியும் லைட்டாக பார்த்துட்டு போயிடலாம். ஏன்னா இங்கே ஒரு வலிமை இருக்குது, நம்ம ஊடகத்தை எல்லாத்துக்குமே ஒரு நல்ல வலிமை இருக்குது, பாராட்ட முடியுது. இந்த ஐடியா வந்து இலங்கைக்கு தெரியாமல் போயிடுச்சு. ஏன்னா ஒட்டுமொத்தமாக எல்லா சூழலும் மூழ்க போகிறது சென்னை, அவ்வளோதான் முடிஞ்சது தமிழ்நாடுன்ற மாதிரிலாம் போட்ட உடனே புயலே ஓஹோ நம்மளால் பெரிய பாதிப்பு போல், நம்மளுக்கு எதுக்கு வம்புப்பா அப்படின்னு அப்படியே கரையிலேயே ஒதுங்கி நம்மளுக்கு டாட்டா காட்டிட்டு போயிடுச்சு. ஏதோ அந்த கரையோரம் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு கொஞ்சம் மழைப்பொழிவு ஓரளவுக்கு ஓ பரவாயில்ல, நல்ல ஒரு சில நேரம் நல்ல மழைப்பொழிவு கொடுத்து, பட் உள்ளெல்லாம் சும்மா லைட்டாக குளிரை மட்டும் கொடுத்துட்டு போயிடுச்சு. இந்த ஐடியா வந்து இனி வரும் காலங்களில் இலங்கை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து ஒரு புயலவே கொஞ்சம் தள்ளி போகிற அளவுக்கு இங்கே பவர் இருக்குது. எங்கள் யூடியூப் தளத்துலேயும் இல்லை ஊடகத்தை, அது ஊடக தரப்பில் போகிற ஃப்ளாஷ் நியூஸ் எல்லாம் கொஞ்சம் நஞ்சு இல்லை, அது என்னன்னு உள்ளே போய் கொஞ்சம் வச்சு செஞ்சிடலாம். வாங்க நீங்கள் ஃபன்னாக ஸ்டார்ட் பண்ணலாம், நல்லா ஜாலி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃப்ரீயாக இருக்கீங்களா, ஸ்டார்ட் பண்ணிடலாம்ல. சரி வாங்க போகலாம். ஸோ வீடியோவில் போகிறது முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ஊடகத்துறைக்கு ஒரே ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட்டு, இந்த அரசியல் செய்தியை தான் நீங்கள் பாட்டு அடித்து விடுவீங்க. அவங்க சொன்னாங்களா சொல்லலையா அவங்க கூட தெரியாது, இல்லை ஒரு நபர் இன்னொரு நபரை பார்த்தாரா பார்க்கலையான்னு கூட தெரியாது. உங்கள் கற்பனை உலகத்துக்கு அடித்து நீங்கள் பாட்டு விடுவீங்க, நமக்கு என்ன அப்படின்ட்டு. அதையும் மக்கள் ஒரு விவாதமாக எடுத்து பயங்கரமாக பேசுவாங்க. சரி, அது ஏதோ உங்கள் பொழப்பு, நீங்கள் வந்து ஃப்ளாஷ் நியூஸாக போட்டுக்கிறீங்க, நம்ம ஒன்றும் அதில் தலையிறதில்ல. ஆனால் நீங்கள் நேற்று போட்டீங்க பாரு ஒரு பிட்டு ஐயா, ஒரு எட்டு முப்பது மணி இருக்குங்க ஐயா நேற்று இரவு. மொத்தமாக இவங்க பாட்டு என்ன பண்ணிட்டாங்க, எல்லா டிவிலையும் ஃப்ளாஷ் நியூஸை போட்டு எல்லா பள்ளிக்கூடங்களுக்கும் லீவுன்ட்டாங்க, எல்லாத்துக்குமே லீவுன்ட்டாங்க. அப்புறம் பாவம் சின்ன பாப்பா நம்முடைய சீஃப் எடிட்டர் இருக்கிறார்ல ஷாஷிகா, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, தூங்கிட்டாங்க. திடீர்னு காலையில் எழுந்த அப்புறம் மெ மெசேஜ் பண்ணால், இல்லை இல்லை உங்களுக்கு ஸ்கூல் இருக்குன்ட்டாங்க. ஆனால் நான் கன்வின்ஸ் பண்ணி அனுப்புறதுக்குள்ளே என் பாடு வந்து பெரும்பாடு. கடைசியில் அது புயலே வந்து அடிச்சுட்டு போகிற மாதிரி பார்த்தானா எங்க வெளியே போய் வாசல் கூட நினையலைங்க, ஏதோ அதிகபட்சம் குளிர் இருக்குது அவ்வளோதான். ஆனால் இவங்க விட்ட பில்டப் அதுவும் போட்டு ஃப்ளாஷ் நியூஸாக போட்டு கடைசியில் இது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த லீவுமே வந்து போலீஸ் செய்தின்ட்டாங்க. இது மாதிரி ஃபேக்காக ஊடகங்களே பரப்பாதீங்க, அந்தந்த மாவட்ட நிர்வாகம் தான் போ முடிவெடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு செய்தியை சொல்கிறாங்க. நான் அப்போ தான் நினச்சிக்கிட்டேன், உங்கள் ஊறுகாய்க்கு கடைசியில் எங்கள் சின்ன குழந்தை வரைக்கும் பாதிக்கப்பட்டுருச்சா அப்படின்னு ஒரு ஆதங்கமும் இருந்தது.
புயலோட பாதிப்பு அப்படின்னும் போது தமிழகத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு உள்ளே வந்து நுழைஞ்சு மழைப்பொழிவு கொடுக்குமா அப்படின்னா கொஞ்சம் டவுட்டு தாங்க. அப்படியே கரையோரமே கடந்து நம்மளுக்கு டாட்டா காட்டிட்டு போகுது. என்னங்க மக்கள் பேசின ஏ பேசின பேச்சு, ஒரு போட்ட போடு, ஒரு கொடுத்த பில்டப், அதே புயலுக்கே கொஞ்சம் பாவம் நல்ல புயலாக இருக்குது இந்த டிட்வா புயல். அங்கே ஆனால் இலங்கையில் பெரிய தாக்கம் ஏற்பட்டுச்சு. பட் அதே அளவுக்கு தமிழக மக்களை கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கோங்கன்ட்டு இந்த கீழே ராமநாதபுரம், இந்த சைடு நாகை, இந்த மாவட்டத்தில் மட்டும் ஒரு சில தாக்கத்தை ஏற்படுத்தி விட்டு கடலோர மாவட்டங்களில் மட்டும் உள்ள பெருசாக இல்லைன்றதையும் நம்ம கூடுதலாக சொல்ல முடியும். ஒரு சில பகுதியில் மட்டும் தான் மழை. மேபி நாளைக்கு ஏதோ சொல்லிகிட்டு இருக்காங்க, பார்க்கலாம் நிஜமாவே மழை வருதா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். பட் புயலோட பார்த்து இது இருக்குது. பட் விண்டி ஏப்பம் வந்து நம்ம அறுபது பர்சன்ட் தான் நம்ப முடியும், நூறு பர்சன்ட் நம்ப முடியாது. ஏன்னா நேற்று உள்ளே வர மாதிரி காட்டுச்சு, நேற்று வெளியே போகிற மாதிரி காட்டுச்சு. ஒரு நாள் முன்பு பெரிய அளவுக்கான மழைப்பொழிவு வர மாதிரி இருந்தது. இந்த டிட்வா புயல் பார்க்க போகிறதுக்கு முன்பு இந்தோனேஷியா இந்தோனேஷியா பெரிய பாதிப்புங்க. ஏற்கனவே இந்தோனேஷியா மக்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா பெரிய ஒரு போராட்டம் பண்ணாங்க. இந்த மாதிரி எங்கள் அரசாங்கம் ஒன்றும் கண்டுக்கல, சும்மா விட்டுட்டாங்க. புயல் பாதிப்பு ஏகப்பட்ட பாதிப்பு இருந்து நம்ம பேசியிருந்தோம் நம்ம. ஆனால் இன்று எவ்வளோ சொல்கிறாங்க இறப்புகள் அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தெட்டு சொல்கிறாங்க. இதுவரை நடந்த இந்த கிளைமேட் கிரைசிஸில் ஒட்டுமொத்த நம்ம நிறைய பதிவுகள் பார்த்துருக்கோம். ஆப்பிரிக்கா நாடுகளில் தொடங்கி அதுவும் காங்கோலாம் பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கான பாதிப்புலாம் இருந்தது. நைஜீரியாவில் கூட நம்ம பாதிப்பெல்லாம் பார்த்தோம். ஒரு பெரிய ஒரு ஏரியே உள்ள நுழைஞ்சு ஒரு ஊரே காணாமல் போன விஷயம்லாம் கூட பார்த்தோம். பட் அப்போ கூட அதிகபட்சம் அவங்க இரநூத்தி இருபது பேர் பக்கம் முந்நூறு பேர் பக்கம் சொன்னாங்க. பட் இந்தோனேசியா இறந்தது பார்த்தோன்னா இரநூத்தி நாற்பத்தெட்டு உயிரிழப்பு, நூறு பேர் பக்கம் மாயம்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் ஒட்டுமொத்தமாக மலேசியா, இந்தோனேசியா, தாய்லாந்து இது எல்லாம் சேர்த்து இந்த ஷென்யார் ஷென்யார் புயலோட இறப்புகள் எவ்வளோ சொல்கிறாங்கன்னா நானூறு பேர் சொல்கிறாங்க. அப்ராக்சிமேட்டாக நானூறு மக்களோட இறப்புகள் வந்திருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஐடியா இல்லை. வாங்க இங்கே வந்து ட்ரைனிங் எடுங்க, புயல் வர்றதுக்கு முன்பே மூழ்கியது தாய்லாந்து, மூழ்கியது இந்தோனேசியான்னு போட்டு தள்ளினீங்கன்னா புயலுக்கும் கொஞ்சம் இருக்குங்க. அது இல்லாமல் நம்ம பிரபஞ்சத்தில் நம்மளுக்குன்னு ஒரு பவர் இருக்குது. நம்ம என்ன நம்ம வேணும்னு சொல்லிட்டு அனுப்புகிறோமோ அதுதான் நடக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு சில சமயத்தில் எல்லாரும் ஒன்று சேர்ந்து பிரார்த்தனை பண்ணும்போது நடக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் பிரபஞ்சத்துக்கு நம்ம அனுப்புகிற சக்திக்கு ஒரு பவர் இருக்குன்னுவாங்க. எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது எல்லாமே அதை பேஸ் பண்ணி தான் சொல்கிறாங்க. அதனால் மக்களே நீங்களும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க, இதுக்கப்புறம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. அது இலங்கை மக்களும் கொஞ்சம் சேஃபாக பார்த்துக்கோங்கன்றது ஒன்று. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, நான் சொல்கிறதெல்லாம் ரொம்ப உள்வாங்கி ரொம்ப டெப்த்தாக அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிடாதீங்க. ஏதோ நான் மனசில் இருக்கிறத சொல்கிறேன், உடனே நீங்கள் உள்ளே இறங்கி டெப்த்தாக ஆஹா ஓஹோ அது எப்படின்னு சொல்லலாம், அப்படியா அப்படியாலாம் ரொம்பலாம் அனலைஸ் பண்ணிடாதீங்க. மனசில் இருக்கிறத சொல்கிறேன், அந்த பிரபஞ்சத்தில் இருக்க பவர் அதை பற்றிலாம் பேசினோடனே அப்புறம் என்னை சாமியார் ரேஞ்சுக்கு கொண்டு போய் வச்சிடாதீங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்கிறேன் நான். இலங்கையில் வந்து நூற்றி இருபத்தி மூணு பேர் உயிரிழந்திருக்காங்க. இனி இலங்கை வந்து படிப்படியாக மழை வெள்ள பாதிப்பு குறைய ஆரம்பிச்சிருங்க. இதுக்கப்புறம் குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா கடக்க ஆரம்பிச்சிருச்சு. அது பார்த்தோம் இல்லையா, அது கடந்து ஆல்மோஸ்ட்டு காரைக்கால் இங்கே பாண்டிச்சேரியில் தான் கடக்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் நேராக கிளம்பிடுச்சு இல்லையா. ஆனால் இதுவரை நூற்றி முப்பது பேர் மாயம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
உதவிகள் செஞ்சுட்டே இருக்குன்றாங்க. இந்தியா பெரிய அளவுக்கான உதவிகளை செய்திருக்கிறது. அதனால் இது இலங்கையில் இருக்கக்கூடிய சூழ்நிலை, அதுக்கான வீடியோ பதிவுகளும் பார்க்க முடியுது. இப்போதைக்கு இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்தியாவில் ச தமிழ்நாட்டில் பெருசாக அந்த பாம்பன் துறைமுகம் அங்கே தான். அதுவுமே அந்த துறைமுகத்தை கடத்து கடந்து வரவங்க கூட தான் பேட்டியாக எடுத்து தள்ளுறாங்க. ஆமாங்க, அந்த காற்று வரும்போது கொஞ்சம் பயமாக இருக்குது, மற்றபடி ஓகே தான்றாங்க. மற்றபடி அலைக்குள்ளே தான் போய் கேமரா வைக்கிறாங்க. அதனால் நம்மளுக்கு கொஞ்சம் பெருசாக தெரியுது. பாதிப்புகள் அப்படின்னு போகும்போது ஒரு சில மழைப்பதிவு வரும்போது வீட்டுக்குள்ளே நுழைய தான் செய்யும். அது ஒன்றும் நம்ம ஏன்னா நம்ம கடலுக்கு இப்போ ஓரம் இருக்கும்போது அந்த பாதிப்புகள் இருக்க தான் செய்யறது ஒரு கூடுதல் தகவலாக நம்ம சொல்ல முடியும். அந்தளவுக்கு பெருசாக பில்டப் கொடுக்குற அளவுக்கான பாதிப்பெல்லாம் இல்லை, சும்மா தூறல். அதுவும் கடலோர மாவட்டங்கள் தானே, மீதி எல்லா ஏரியாவிலும் வந்து லைட்டாக அந்த வாசல் கூட நினையலை அப்படின்னு தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கான தூறல். அவங்க நினைக்கிற மாதிரி ரெட் அலர்ட், ரெட்டுக்கே ரெட் ஸ்கொயர் அலர்ட்லாம் வந்து ஏதோ ஒரு சில பகுதியில் மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கின்றது கூடுதல் தகவல். கீழே எல்லாம் மா பாதிப்பு ராமநாதபுரம் ராமநாதபுரம் ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கான பாதிப்பு இது இங்கே இருக்குது. இது நான் உங்ககிட்ட ஆரம்பத்தில் பேசணும்னு நினச்சேன். இப்போ நம்ம ஒருத்தர் ரொம்ப டெரராக மிரட்டி இருக்கிறாரு. இஸ்ரேலே வந்து இதுக்கப்புறம் நம்ம கப்படு அமைதியாக விட்டுறலாமான்ற அளவுக்கு ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா பாருங்கள், அந்த அளவுக்கு ஒரு மிரட்டல் பதிவு ஒன்று பார்த்துட்டு போயிடலாமா? அப்போ தான் ஆரம்ப கட்டத்தில் வீடியோ கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஹிஸ்புல்லானுடைய நேம் கோஷம் அவர்கள், அவர் தான் இப்போ ஹிஸ்புல்லானுடைய சீஃபாக இருக்கிறார். டபாட்டா பாய் அவர் தான் இப்போ ஹிஸ்புல்லானுடைய சீஃப் ஆஃப் கமாண்டராக இருந்தவர், ரொம்ப முக்கிய பொறுப்பில் இருந்தவர். அவர் இஸ்ரேல் வந்து அசாசினேஷன் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒரு நாள் மறுத்தாங்க, அதுக்கப்புறம் ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவருக்கான ஃபனரல் இறுதி ஊர்வலம் நடந்தது. நேற்று இறுதி ஊர்வலம் நடக்கும்போது தனது வீர உரையாற்றியிருக்கிறார். அதாவது எப்பொழுது நீங்கள் எங்களுடைய சீஃப் ஆஃப் ஸ்டாஃபை வந்து நீங்கள் அசாசினேஷன் பண்ணீங்களோ எழுதி வைத்து கொள்ளுங்கள், இனி நீங்கள் எங்கள் ஏட்டுகளில் குறிக்க வைக்கப்பட்டுள்ளது. இதுக்கான ரெஸ்பான்ஸ் வந்து கூடிய விரைவில் சரியான நேரத்தில் வைக்கும்போது வரும்போது உங்களை பொழக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஹிஸ்புல்லா இனி நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோம், ஆனால் அதுக்கு சரியான நேரம் வரணுன்றாங்க. அந்த சரியான நேரம் எப்போன்னு தான் தெரியல எனக்கும். இந்த தாக்குதல் வந்து எப்போ நேரத்தெல்லாம் இல்லை, அது ஒன்றரை வருஷமாக நடந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டதுக்கப்புறம் இதுவரை முந்நூற்றி எழுபது பேர் மேலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று வந்து தாக்கல் நடத்துகிற நேம் கோஷம் அவர்கள் கொஞ்சம் வெறியாக தான் பேசியிருக்கிறாரு. பார்க்கலாம், நடத்துகிறாரா, நிஜமாவே ஆக்ஷன் எடுக்க போகிறாங்களா, இல்லை நம்ம வழக்கமாக இது கடந்து போகிற செய்தியா அப்படின்றத பார்த்துடலாம் நம்ம. இது ஆனால் அவர் ரொம்ப சீரியஸாக பேசியிருக்கிறார். நம்ம அதை இஸ்ரேல் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறாங்கன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். இன்னொரு தகவலையும் பார்த்துடலாம். குறிப்பாக த கார்டியன் பத்திரிகை கார்டியன் பத்திரிகை என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒரு நாளைக்கு முன்பு அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகையினுடைய அந்த கேட்டில் நேஷ்னல் செக்யூரிட்டி கார்டு இரண்டு பேர்த்த வந்து சொன்னாங்க சுட்டாங்க இல்லையா? அதில் சுட்டவன் யார் அப்படின்னா ஆப்கானிஸ்தான்லேருந்து போனவன்.
அந்த ஆப்கானிஸ்தானில் போனவன் இப்போ அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்கன்னா அதுக்கு நம்ம பழி வாங்கணுன்ற மாதிரி நினைக்கிறாங்களாம். அதனால் அமெரிக்கா வந்து ஒரு நாலஞ்சு இடத்துல வந்து டார்கெட் வைக்கிறாங்களாம். கண்டிப்பாக வந்து நம்ம தாக்கல் நடத்தியே ஆகணும் அப்படின்ட்டு காபூல் காபூலை சுற்றி வந்து பிளான் பண்ணியே தீரும்னாங்களா. அதுக்கு பாகிஸ்தான்கிட்டே குசு குசுன்னு பேசிட்டாங்களாம். ஆசிப் முனீர் அவர்களே தெய்வமே நான் தான் நானும் எதிர்பார்த்தேன், ஏன் என்ன இவ்வளோ பொறுமையாக இருக்கு, உங்களுக்கு என்ன தெய்வமே வேண்டும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. நேற்று கூட ஒரு தகவல் கிடைச்சது எனக்கு, குறிப்பாக ஆப்கானிஸ்தானுக்குள்ளே ஒரு ட்ரோன் தாக்கல் நிகழ்த்தினாங்க. பட் பாகிஸ்தான் வந்து அமெரிக்கா தான் நிகழ்த்தின மாதிரி லைட்டாக சொன்னாங்க. பட் அது எனக்கு கன்ஃபார்ம்டாக அந்த தகவல் ட்ரோன் தாக்கல் வந்தது உண்மை தான். அந்த பிரச்சனை போயிட்டே இருக்குது. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இந்தியான்ற பாகிஸ்தானுக்கும் எனக்கு செல்ஃபி பாய்ஸ் அணுகுண்டு பாய்ஸ்னால் டக்குன்னு வந்துடுது. இந்த பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானை தான் ஃப்ளோவில் ஃப்ளோவில் வரமாட்டேன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்லிடுறேன். செல்ஃபி பாய்ஸும் அணுகுண்டு பாய்ஸும் இன்றைக்கி அஃபீஷியலாகவே கேன்சல் பண்ணிட்டாங்க. எந்த நேரத்துலனாலும் இங்கே யுத்தம் தாங்க தா தாக்கல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. அதனால் தலைவரே கொஞ்சம் சீக்கிரம் அடிங்கன்ற மாதிரி அவங்க பாகிஸ்தான் தரப்பில் கோரிக்கை வைத்திருக்காங்களாம். இப்போ அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பெரிய இடத்த வந்து கேட்டிருந்தாங்க சீனா பக்கத்தில் ஆப்கானிஸ்தானில். அந்த பகுதியை வந்து ஆப்கானிஸ்தான் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. கொடுக்கறத வந்து நீங்கள் இல்லைன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, ஒரு மிகப்பெரிய ஒரு உயர்வா உயரவான பகுதியில் அமெரிக்காவுடைய வெஹிக்கிள் ஒன்று மேலே ஒரு கட்டி தொங்க விட்டு அதுக்கு மேலே கொடியை பறக்க விட்டீங்க. அப்போ ஏன் அமெரிக்கா வந்து நோட் பண்ணிட்டாங்களா, சரி நம்ம வந்து எப்போ அந்த பக்ரம் ஃபேஸை வந்து பக்கத்தில் நம்ம கேட்டு அவங்க கொடுக்கலையோ இனி நம்ம வந்து பிடிச்சிட முடிச்சிட வேண்டியதான் கதையன்ற மாதிரி பிளான் பண்ணி இதை ஒரு சாக்காக வைத்து தீவிரவாதத்தை ஒழிப்பதற்கான தாக்குதலில் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு இந்த கார்டியன் பத்திரிகை சொல்லியிருக்காங்க. ஆனால் அது எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இல்லை, அது எந்த அளவுக்கு நம்ம உள்வாங்க முடியும்னு தெரியல. ஆனால் இது அமெரிக்காவுக்கு சூசகமாக ஒரு நம்பிக்கை இருக்குது. சிஐஏவும் சரி எஃப்பிஐ வந்து பெரிய அளவுக்கு உத்தரவிட்டுருக்கிறாங்கன்னு ரொம்ப அரசல் புரசலாக நம்புகிறாங்க ஐயா. அதை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேங்க ஐயா. நீங்கள் மண்டைக்குள்ளே ஏற்றுறதும் இல்லை அப்படியே வெளியில் ஆவியாக பறக்க விடுறதும் அது உங்கள் பொறுப்பு ஐயா. ஆனால் இன்னொரு யுத்தம் வந்து கன்ஃபார்மா அப்படின்னா வெனிசுலா மீது தாக்கல் நடத்துவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் பாலி மார்க்கெட் வந்து அறுபத்தோரு பர்சன்ட் நம்புகிறாங்க, கண்டிப்பாக வெனிசுலா மீது தாக்கல் நடத்த போகிறாங்கன்றாங்க. ஏன்னா இறுதிக்கட்ட அறிவிப்பு ட்ரம்ப் அவர்கள் வந்து என்ன சொன்னார்னா, விமானங்கள், பைலட், ட்ரக் டீலர், மனித கடத்தல்கள் யாராக இருந்தாலுமே அதோடு நிறுத்திக்கோங்கன்ட்டாங்க. வெனிசுலானுடைய வான்பரப்புகளை முழுமையாக மூட சொல்லிட்டாங்க. கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் இழுத்து மூடுங்க, நாங்கள் அடி அடின்னு அடிக்க போகிறோம், பொழக்க போகிறோம், விறக பொழக்கிற மாதிரி பொழக்க போகிறோம்னு இருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். அதனால் மேபி மறுபடியும் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு மனசை. ஒரு வேளை இன்றைக்கி சனிக்கிழமை அங்கே வழக்கமாக கோல்ஃப் விளையாட போகும்போது கொஞ்சம் வெறி ஏற்றிட்டு போவார். அப்புறம் சனி ஞாயிறான விளையாட்டு வந்து கேட்பார் திங்கக்கிழமை, என்னப்பா நான் சொன்னதை வச்சு ரொம்ப ஒரு நாள் கொஞ்சம் வெறியாக இருந்தீங்களா? ஆமாங்க ஐயா. சரி சரி, அடுத்து புது நியூஸ் ஒன்று சொல்கிறேன் பிடிச்சிக்கோ அப்படின்வார்.
அந்த மாதிரியான நபர் அவர். ஒரு நாள் நாளைக்கு சண்டேன்ற நாள் லீவ் விட்டாலும் விடுவாங்க, அந்த கேப் விட்டு அடித்தாலும் அடிப்பாங்க. அதையும் நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். நம்ம பாகிஸ்தான் விவகாரமும் சரி, இல்லை பங்களாதேஷ் விவகாரமும் சரி, இன்னும் அங்கே ஏன் நம்ம அணுகுண்டு பாய்ஸ்ன்னு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த வீடியோ பற்றி நீங்கள் வைரலாக இருந்தது.
पाकिस्तान जो भी है, तबाह इंशाअल्लाह मतलब खत्म कर नंबर।
இவர் வந்து பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு பிரஜை. அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, வழக்கமாக இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தை பற்றி கேட்குறாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்ககிட்ட இருக்கிற குண்டெல்லாம் அங்கே இந்தியாவில் போட்டோம் அப்படின்னா இந்தியா வந்து சீக்கிரம் காணாமல் போயிடும். ஏன்னா அவங்க அமைப்பே, இந்தியாவுடைய அமைப்பே பார்த்தோன்னா குண்டு போட்டால் உள்வாங்குற மாதிரி அப்படியே டப்பு டப்புன்னு பிரிச்சிருவாங்களாம். அதே நம்ம அணுகுண்டு போட்டோம் அப்படின்னா பாகிஸ்தான் இப்படி இருக்கும், இப்படி இருக்கும், கரெக்டாக வந்து பாகிஸ்தான் அடிக்க முடியாதான். அந்த பக்கம் ஆப்கானிஸ்தான் அடி வாங்குமா, மேலே இது அடி வாங்குமா, நம்ம அடி வாங்கணுமா, அதனால் இப்படி நம்ம அமைப்பு இப்படி இருக்கிறனால அடிக்க முடியாதான். அது நம்ம எப்படி இருக்கிறனாலும் அடிச்சிருவாங்களாம். அப்போ தான் நினச்சிக்கிட்டேன், சரிதான் நீங்கள் அணுகுண்டு பாய்ஸ்ன்னு சொல்கிறதுக்கு கரெக்டாக தான் இருக்குது. இன்னும் அந்த கற்பனை உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ சண்டை வந்தால் அணுகுண்டு போட்டு இந்தியாவை முடிச்சு ஒரே குண்டு போதுமா இந்தியாவை வந்து முடிச்சிருவோன்றாங்க. சரி சரி அணுகுண்டு பாய்ஸ் ஓரமாக போயிட்டு பின்னாடி அணுகுண்டு போட்டு கிளம்புங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். இது பெருசாக வந்து பேசியிருந்தாங்க, அதை அதனால் உங்ககிட்ட சொல்கிறேன் நான். அதே போல் பங்களாதேஷ், பங்களாதேஷுக்கும் நம்ம பெரிய கார்னர் வச்சுட்டோங்க. இந்த வரைபடத்தில் பார்க்குறோம் இல்லையா, அந்த சிலிகுரு காரிடர்னு சொல்லிட்டு மற்றும் நம்ம மூன்று பகுதி, அந்த மூன்று பகுதியில் ஸ்டார் மாதிரி போட்டிருக்கு பாருங்கள். கிருஷ்ணகாந்தின்னு சொல்லிட்டு, அப்புறம் சோப்ரா, மேலே வந்து லாச்சிட். இந்த மூன்று பகுதியிலும் நம்ம பெரிய அளவுக்கு ஏர்பேஸை உருவாக்கியிருக்கிறோம். போர் விமானங்கள் வந்து இறங்கக்கூடிய ஏர்பேஸையும் ஆயுதங்களையும் நம்ம எல்லாமே ரெடி பொசிஷனில் இருக்கிறோம். கொஞ்சம் அசக்கு பொசுக்குனாங்கன்னா போதும், மொதல் அடி பாகிஸ்தானும் சாரி பங்களாதேஷும் கொஞ்சம் கடுமையாக இருக்கணுன்றதில் கொஞ்சம் இந்த தடவை இந்தியா ரொம்ப தயார் நிலையில் இருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவல். இனி அவங்க நடந்துக்கிற முறையை பொறுத்து தான். ஆனால் எனக்கு இன்னும் சற்று தென்படுகிறது, பங்களாதேஷ் மீது லைட்டாக அப்படி சீண்டி விடுவதற்கோ இல்லை ரெண்டு தாக்கு தாக்குவதற்கோ அட்லீஸ்ட் ஒரு ரன்னாலாவது அடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்தியா அதற்கான மும்முர வேலைகளில் இறங்கி கொண்டிருக்கிறதுன்றது ஒரு கூடுதல் தகவல். ஏன்னா யூனுஸ் அரசாங்கம் கொஞ்சம் எல்லை பகுதியில் தீவிரவாதத்தை ஓவராக கொஞ்சம் ஆட்டம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அதை லைட்டாக ஏதோ ஒரு வகையில் டீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் நம்ம. பாகிஸ்தானுக்குள்ளார அந்த பிரச்சனை ஓஞ்சுதா அப்படின்னா ஓயலைங்க, இன்னும் ஓயவே இல்லை. அதனால் பா இம்ரான்கான் அவரோட தங்கைகளை வந்து இறுதி வார்னிங் கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரியாது, திங்கக்கிழமைக்குள்ளே நீங்கள் காட்டியே ஆகணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் தொடர்ந்து அந்த பதற்றமான ஒரு சூழ்நிலை, அந்த சிறைக்கு பக்கத்தில் ஒரு சில ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடையெல்லாம் தடை உத்தரவுலாம் போடப்பட்டிருக்கு. ஆனால் அவர் கொல்லப்பட்டிருக்கிறாருன்ற செய்தியில் வதந்தி தான். ஆனால் அவர் தனிமைப்படுத்தி வச்சுருக்காங்க, அவ்வளோதான். அப்படின்றத நம்ம சிம்பிளாக சொல்ல முடியும். நம்ம ஃபைனலாக அந்த பாகிஸ்தான் விவகாரத்தை முடிக்கணும் அப்படின்னா அன்றைக்கி பாகிஸ்தானுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து என்ன சொன்னார்னா ஒரு பெரிய டீட்டெயிலை கொடுத்தார். தாலிபான்கள் ஆட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் எங்களுடைய வீரர்கள் வந்து நாலாயிரம் வீரர்கள் கொல்லப்பட்டிருக்காங்களாம். எவ்வளோ?
நாலாயிரம் வீரர்கள், இருபதாயிரம் வீரர்கள் வந்து காய காயமடைந்திருக்காங்களாம், இன்ஜூர்டாக இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஷார்ட் பீரியடில் அஞ்சு வருஷத்தில். அப்போ வருஷத்துக்கு ஆயிரம் பேர் கொல்றாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க அவர். ஆ நாலு வருஷம் வருஷத்துக்கு ஆயிரம் பேருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்த்து பாய்ஸ், இதுக்கப்புறமும் அணுகுண்டு பாய்ஸ் கோபம் வரலையான்றது தான் இன்னொரு கூடுதல் சிறப்பாக இருக்குது. அப்போ ஆசிப் முனீர் அவரோட பதவி காலம் முடியுது. இனி அவர் வந்து ஒரு தலைமை தளபதியாக அடுத்த கட்ட பொறுப்பேற்க போகிறார்ன்ற கூடுதல் தகவல். வானளாவிய அதிகாரத்துடன் களமிறங்க போகிறார். ஆல்மோஸ்ட் அது இராணுவ ஆட்சிக்கு நிகராக தான் சொல்லிட்டு இருக்காங்க பாகிஸ்தானுக்குள்ளார. வந்தால் என்ன ஆகுன்றது நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஃபைனலாக ட்ரம்ப் அவர்கள் இன்னும் அவர் மனசுக்குள்ளே நினச்சிட்டே இருக்கிறார், ஒரு உள் மனசுக்குள்ளே நினச்சிட்டே இருக்கிறாரு, நம்ம வரி போடுறதுனால தான் அமெரிக்கா வளருது, அதனால தான் நம்ம எல்லாத்தையும் சாதிக்க முடியுது, நான் வரி போட்டதுனால தான் எல்லா நாடுமே நம்ம கற்றுக்குள்ளே வருது, நம்ம இன்னுமே வந்து பெரிய அளவுக்கு வளரணுன்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தொடர்ந்து அதை ஒரு சக்ஸஸாகவே பேசிகிட்டு இருக்கிறாரு. என்ன கான்செப்டில் பேசுகிறாருன்னு எனக்கும் தெரியல. சரி, எனியோ அவர் ஏதோ ஒரு நம்பிக்கையில் இருக்கட்டும். அந்த வரி வந்து உங்கள் மக்கள்கிட்ட தான் வாங்குறீங்கன்றது இன்னும் யாரோ ட்ரம்ப்புக்கிட்ட எடுத்து உரைக்கலையா அப்படின்றது இன்னொரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியும். ரஷ்யா வந்து இன்றைக்கி மூன்று கட்ட அலைகளாக தாக்கல் நடத்தியது உக்ரைன் மீது. ஃபஸ்ட்டு ஒரு மணி நேரம், அடுத்த ரெண்டு மணி நேரம், அடுத்த மூணு மணி நேரம் ரொம்ப தனது ஆக்ரோஷமான தாக்கலை நிகழ்த்தியது. இன்றைக்கி ஜெலன்ஸ்கி சொல்லிட்டாரு, அப்பாவி மக்கள் குரட்டை விட்டு கொண்டு தூங்கி மல்லாக்க படுத்து கொண்டிருக்கும் மக்கள் மீது தாக்கல் நடத்தியிருக்கிறார்கள் என்றால் இவர்கள் தீவிரவாதிகள் நாடுகள் அல்லவா, ஏன் இவர்கள் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்கக்கூடாது, ஏன் இந்த நாடுக்கு நீங்கள் பரிந்துரைக்கிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் மூச்சு முட்டை பேசினார். கொஞ்ச நேரம் கழிச்சு தான் சொன்னாங்க அமெரிக்கா தரப்பு, சரி சரி உங்கள் அமைதி பேச்சுக்கு வா, உங்கள்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது, சும்மா ரொம்ப ரஸ்கா குஸ்கா வீடியோலாம் வெளியிடாத, வா வா உங்ககிட்ட பேசணுன்ட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே ஜெலன்ஸ்கி பெரிய அடி, அவருடைய வலதுகரம் ஆல்மோஸ்ட் தூக்கிட்டாங்க இல்லையா, அதையே வந்து பயங்கர பெரிய பெரிய ஒரு பீலிங்கில் இருக்கிறார். அந்த பீலிங்கை போக்குவதற்கு இப்படி ஒரு குறைய சொன்னார். ஆனால் ரஷ்யா ஏன் அடித்தது அப்படின்னா, ஒரு இரண்டு கப்பல்கள் மீது, ஒரு இரண்டு எண்ணெய் கப்பல்கள் மீது கருங்கடலில் தாக்கல் நடத்தினாங்க. உக்ரைன் என்ன சொல்கிறாங்கன்னா அது ரஷ்யாவுடைய ஷேடோ ஃப்ளீட் கப்பல்ன்றாங்க. ஆனால் அது ஒன்று அந்த இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து கசகஸ்தான். கசகஸ்தான்லேருந்து ரஷ்யா வழியாக கருங்கடல், கருங்கடல்லேருந்து ஐரோப்பாவுக்கு கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஏற்கனவே ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இந்த ஒரு பாத்தை வந்து இது வரைக்கும் தொடாமல் இருந்தாங்க உக்ரைன். ஒன்று ஐரோப்பாவுக்கும் இன்னொன்று துருக்கிக்கும் போயிட்டு இருந்தது இந்த காஷ்மீர் கடல் வழியாக. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இரண்டு கப்பல் மீது தாக்கல் நடத்தினாங்க. ஒன்று வந்து கைரோ, இன்னொன்று வந்து விராட். விராட் வந்து துருக்கியை சேர்ந்த கப்பல்ன்றாங்க. அது லைட்டாக கொஞ்சம் சேதாரமாக இருக்குன்றாங்க. இன்னொரு கப்பல் சுத்தமாக எரிஞ்சிச்சுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கான பதிவுகளும் பார்க்க முடிஞ்சது. இவங்களும் ட்ரை பண்ணி அணைச்சிட்டே இருக்கிறாங்க, ஏதாவது காப்பாற்ற முடியுமான்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. இது ரொம்ப பெருமையை கொண்டாடிட்டு இருந்தாங்க உக்ரைன் தரப்பில். கசகஸ்தான் வந்து தனது கடுமையான கண்டனத்தை, சாதாரண கண்டனம், தனது கடும் கண்டனத்தை உக்ரைனுக்கு தெரிவித்திருந்தாங்க. இந்த மாதிரி தாக்கல் நடத்திருக்கீங்களே, இது நியாயமான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் இது அவங்களுக்கு தான் பாதிப்பு. ஐரோப்பா மீதும் கொஞ்சம் காணில் இருக்கிறாரா என்னன்னு தெரியல, இது அவங்களுக்குமே அந்த செக்கு. இந்த ஒரு தாக்குதலை மனசில் வச்சுட்டு தான், அது இல்லாமல் ரஷ்யாவுடைய ஏர்ஃபீல்டு மீதெல்லாம் ஒரு சில தாக்கல் நிகழ்த்தியிருந்தாங்க. அதெல்லாம் வைத்து தான் இன்னைக்கு பெரிய அளவுக்கான தாக்கல் நிகழ்த்தியிருந்தாங்க. இப்போ நாளை டுமாரோவா next week next week December ஒன்றாந்தேதி ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா? ஆல்மோஸ்ட் அமைதி பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்த அமைதி பேச்சுவார்த்தையில் ஜெலன்ஸ்கி வந்து புட்டனோ புட்டனோவை தான் அனுப்ப போகிறதா இருக்கார். அவருடைய ரைட் ஹேண்ட் வந்து போனதுனால புட்டனோ அவர்களை சந்திக்கிறாங்க. ஆனால் அமெரிக்காவுடைய முன்னாள் இராணுவ ஜெனரல்கள், அப்புறம் அமெரிக்கா ட்ரம்ப்போட அட்வைசர்லாம் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க? அதுவும் முன்னாள் இராணுவ ஜெனரல் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஜெலன்ஸ்கி வந்து லாசர், அவர் ஒரு பெரிய ஒரு கரப்டட், அவர் அவர் உடனடியாக கைது பண்ணணும், இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும், ஃப்ராடு, அப்யூஸு, லட்சக்கணக்கான மக்கள் நம்ம டாலரை வந்து கொடுக்கறது அதை வந்து திருடி அங்கே இருக்கக்கூடிய லட்சம் ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்ததுக்கும் இவர் தான் யூஸ்லெஸ், டோட்டலி கரப்டட் குளோபலிஸ்ட் அப்படின்னு ரொம்ப கடுமையான வார்த்தைகளை போட்டு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இன்னொன்று, இவர் வந்து ட்ரம்ப்போட அட்வைசர் ரோகர் ஸ்டோன்ட்டு, இவர் என்ன போட்டிருக்காங்கன்னா, நான் மியாமி போகிறேன், மியாமி போயிட்டு அங்கே ஜெலன்ஸ்கியோட மூணு புள்ளி எட்டு மில்லியன் மதிப்புள்ள ஒரு வீடு வந்து இருக்குது, அதாவது பீச்சை பார்த்த மாதிரி ஒன்று இருக்குது, அதை நான் பார்க்க போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். அதான் நினச்சேன் நான், இது எல்லாமே இது வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஆர்டிக்கல் அப்படின்னு இன்னைக்கு த கார்டியன் பத்திரிகைகள் இன்னைக்கு அமெரிக்காவுடைய ஊடகங்கள்லாம் எடுத்து போட்டிருந்தாங்க. Welcome to Ukraine the most corrupted nation in Europe அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அந்த அந்த ஜெலன்ஸ்கிக்கான அந்த குறிக்கோளை நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு தெரியுதுல்ல. நேற்று வரை ஐரோப்பாவின் சுதந்திர போராட்ட தியாகியாக, ஐரோப்பாவின் இரட்சகராக, அங்க இருக்கக்கூடிய மக்களின் இரட்சகராக, கிட்டத்தட்ட ஐரோப்பாவுடைய ஒவ்வொரு வீட்லையும் ஜெலன்ஸ்கியோட புகைப்படத்தை மாட்டி கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு ஐரோப்பா மக்கள் சுதந்திரமாகவும் நிம்மதியாகவும் கலகல என்று சிரித்து கொண்டிருப்பதற்கு யார் காரணம்? ஜெலன்ஸ்கி ரஷ்யாவை உள்ள விடாமல் தடுத்து கொண்டிருப்பதுதான் காரணம் என்று நினைத்து கொண்டிருக்கிற ஐரோப்பா மக்களுக்கு இன்று என்ன சொல்றாங்க? இல்லப்பா, அவர் ஒரு திருடர், அவர் ஒரு கரப்டட் பார்ட்டின்றாங்க. நினைச்சு பாருங்க, ஜெலன்ஸ்கியோட ரைட் ஹேண்ட் இவர் இல்லாமல் அவர் கிடையாது, அவர் இல்லாமல் இவர் கிடையாது. மிகப்பெரிய ஒரு கரப்ஷனில் மாட்டிக்கிட்டார் அப்படின்னா ஆல்மோஸ்ட் நீங்கள் மாட்டின மாதிரி தான். இது எல்லாமே ஒரு கிடுக்குப்பிடி கேள்விகள்ன்றாங்களா, அந்த மாதிரி வந்து கிடுக்குப்பிடி கேள்விகள். கழுத்தை பிடிச்சிட்டாங்க இப்போ ஜெலன்ஸ்கி. ஜெலன்ஸ்கி நீ வந்து உட்காரியா இல்லையான்றாங்க. வால் ஸ்ட்ரீட் சேனலில் வந்து அதனால தான் இன்னைக்கு கூட என்ன சொன்னாங்கன்னா, மேக் மணி not வார், ட்ரம்ப்புடைய ரியல் பிளானே அதுதான், இந்த அமைதி ஏற்படுத்தினாங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு யுத்தம் ஒரு பக்கம் நடந்தால் கூட அமெரிக்காவும் ரஷ்யா என்ன பண்ணுறாங்க, கைதிகளை பரிமாறிக்கிறாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்புறம் ரேர் எர்த்தும் கேஸும் அமெரிக்கா ரஷ்யாவை கொஞ்சம் ஃபேவர் பண்ணி விட்டுருக்காங்க. இன்னுமே அமெரிக்கா வந்து ரஷ்யா கிட்டேருந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க, அதாவது யுரேனியம் பண்ணுறதெல்லாம். அப்புறம் எக்ஸான் மொபைல் வந்து ரஷ்யாவுக்கு தடை விதிச்சுட்டு அவங்க கொஞ்சம் வருத்த பண்ணுற கொளுத்த லாபம்ன்றாங்க, இந்த மாதிரி லாபம் அடைஞ்சிட்டு இருக்காங்க, வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ ட்ரம்ப்போட ஜூனியரும் வந்து பெரிய அளவுக்கு இங்கே டீல் ஏற்படுத்தியிருக்கிறாங்க ரஷ்யா கிட்ட. இந்த ஒப்பந்தம்லாம் முடிஞ்ச உடனே குறைந்த விலைக்கு இந்த கேஸ் எல்லாம் வாங்கி ஐரோப்பாவை கொடுக்க போகிறாங்கன்றாங்க. இன்னைக்கு கூட இன்னொரு பிக்சர் கூட வந்ததுங்க. ட்ரம்ப்போட எரிக் ட்ரம்ப் அவரோட பையன் வந்து ட்ரம்ப்போட ஓட்கா, அதாவது த ட்ரம்ப் ஓட்கா ரிலீஸ் பண்ணுறாங்க. பட் இதுக்கு மூலப்பொருள் ரஷ்யா தான் கொடுக்குறாங்கன்றாங்க. ரொம்ப வேர்ல்டுலேயே கொஞ்சம் ஃபேமஸான ஓட்கா வந்து ரஷ்யாவில் இருக்குன்றாங்க. அந்த ஓட்கானுடைய மூலப்பொருள் தான் இவங்க வாங்கி வந்திருக்காங்க. இதெல்லாம் சைடில் பலன் படுறாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து போட்டிருந்தாங்க. விக்ஸாப் அவர்களையும் வந்து ஒரு பக்கம் தாக்கு தாக்கியிருந்தாங்கன்னு ஒரு கூடுதல் தகவல். அது இரண்டு தரப்புலையும் பார்க்க முடியும். ஃபைனலாக நம்ம இந்தியாவுடைய தகவலை பார்த்துட்டு இந்த வீடியோ பதிவை முடிச்சிடலாம். இந்தியா வந்து ஒரு ஒரு பெரிய பாத், அதாவது ரஷ்யா கிட்டேருந்து இறக்குமதி பண்ணுறதுல ஒரு பெரிய பாத்து, ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டு தான். இந்த வரைபடத்தை பார்க்குறோம்ல, ஆல்ரெடி ரஷ்யா என்ன பண்ணுறாங்க, ஒரு தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு கிலோமீட்டர் பக்கம் கசகஸ்தான் துர்க்மெனிஸ்தான் வழியாக ஒரு ரயில் பாதை கொண்டு வந்து தெஹரன் சேர்த்திட்டாங்க. அறுபத்தி ரெண்டுலேருந்து ஒரு நாப் நாற்பது கண்டெய்னருக்கு மேலே இந்த சென்ட்ரல் ஏசியாவுக்கு மேலே வந்து சக்ஸஸ் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு பார்த்து கொண்டு வந்து சேர்த்திட்டாங்க. ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணிட்டோம், தெஹரன்லேருந்து அந்த சாபகர் போர்ட் இருக்குல்ல, அங்கே கொண்டு வந்து அங்கே நம்ம இந்தியாவுக்கு வந்து கொண்டு வந்துட்டுருக்கோம். அதை நம்ம பெரிய அளவுக்கு பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய சபகர் போர்ட் இருக்குல்ல, அங்கே கொண்டு வந்து சேர்த்துறாங்க. ஸோ இனி நம்ம இந்த கடல் வழியாக வரும்போது ஐரோப்பா நாடுகளுள்ள தொல்லைகள் பெரிய அளவுக்கு ஆச்சா போச்சான்னு ஓவராக பண்ணுவாங்க. அதை எல்லாமே நம்ம உடச்சி எறிஞ்சிட்டோம். இது வந்து ரெண்டாயிரத்தி முப்பதில் வந்து ஃபுல், அதாவது ஃபுல் ஃபோர்ஸில் செயல்படும். நம்ம கடல் பார்த்தே இல்லாமல் இது வந்து ரொம்ப சீக்கிரமாக கொண்டு வந்து சேர்த்த முடியும்னு ஒரு அடிஷ்னல் பாயிண்ட் ஆஃப் வியூ. இந்த பொருளாதார தடைகள், இந்த அரட்டல், உருட்டல், மிரட்டல் இது எல்லாமே ரொம்ப நாளைக்கு இருக்காதுன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். இன்னொரு பதிவுமே, இப்போ அமெரிக்காவுக்கு என்ன ஒரு கவலைன்னா இந்தியா வாங்க வாங்கன்னு பேச்சுவார்த்தை கூப்பிட்டுருக்குறாங்க. பட் இந்தியா நம்ம என்ன பண்ணியிருக்கோம், மல்டி ரோல் டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட் எம்டிஏன்னு சொல்லுவாங்க, ஜப்பானுடைய கவாசாகி சி டூவை வந்து நம்ம பேசியிருக்கிறாங்க. இந்தியாவுடைய ஏர்ஃபோர்ஸ் வந்து I L seven six one nought three A N thirty two கொஞ்சம் வயசாகிடுச்சு, அதனால் ரொம்ப பழசானதுனால புதுசாக இது ஏழாயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் ரேஞ்சு, இருபது டன் பேலோடு, மேக்ஸிமம் பேலோடு வந்து முப்பத்தி ஏழு புள்ளி ஆறு டன் வரைக்கும் கொண்டு போகலாம்.
மினிமம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் பக்கம் இருக்குது. இது ஆல்மோஸ்ட் நம்ம ஜப்பான் கிட்ட ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது கூடுதல் தகவல். இதுக்கு அமெரிக்கா எந்த அளவுக்கு மூக்க வேர்க்க போதோ தெரியல. இருந்தாலும் ஃபைனலாக ஒபாமாவுக்கு என்ன தெரியுமா, சரி ட்ரம்ப்புக்கு என்ன தெரியுமா அர்த்தம், ஒபாமாவுக்கு என்ன தெரியும், என்ன தெரியும் அவருக்கு? அவருக்கெல்லாம் நோபல் பரிசு கொடுத்துருக்குறாங்க, எட்டு வாரம் நிறுத்தணும், எனக்கு நோபல் பரிசு இல்லையான்றாரு. Let's make a deal கொண்டு வந்து உலகத்தில் இருக்கிற ஒரு நாடு கூட யுத்தத்தே வர முடியாத அளவுக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம், எனக்கு ஏன் அமைதி பரிசு நீங்கள் கூட நோபல் பரிசு கொடுக்கலன்றாரு. அப்போ எதுக்கு நீங்கள் வெனிசுலா மீது தாக்கல் நடத்த போகிறோம் டைலாக் சொன்னீங்க? அமைதி ஏற்படுத்தவா? இல்லை இதுக்கு பதில் தெரிஞ்சால் போதுன்னு நான் நினைக்கிறேன் நான். இருந்தாலும் நீங்கள் ஒபாமாவை கொடுக்கும்போது ஒபாமாவை விட நான் என்ன கேவலமான ஆளான்றாரு. நான் அந்த கேடுகட்ட ஆளா? ஆ எத்தனை வாரம் நிறுத்திருக்கிறேன் நான் ஆ அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் அவங்களாச்சும் நோபல் பரிசாச்சு, நம்ம கொஞ்சம் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்க வேண்டியதான். ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.